என்ன பண்ற இப்ப நீ நின்னுகிட்டுங்க?
உனக்கு ஏதோ கேக்குதா சவுண்டு? யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கா?
இல்லையே, எதுவுமே கேக்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஏ ரவி, ஏ ஷூ,
டேய் டேய் கரும்பு சட்டை பசிக்குதுடா, ஏதாவது சாப்பிட போடுறா.
ரவி பயமா இருக்குடா.
நான் பாபு ராதா,
பாபுவா?
டென்த் வரைக்கும் கூட தானே படிச்சேன். நான் உன்னை லவ் பண்ணேன், நீ என்னால முடியாது, எனக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட்னு சொன்ன. இந்த மரத்துல தான் ராதா தூக்கு மாட்டேன்னு செத்த நானு. நீ வா ராதா, என் கூட வந்துரு ராதா, பிளீஸ் ராதா. ராதா உன்னை நான் விட மாட்டேன். இப்படி என் கண்ணை சிக்கிட்டு எல்லாம் வரியா ராதா?
ரவி
என்னய்யா இது ஒத்தடி பாத மாதிரி போகுது ஊரு.
என்னடா இந்த ஊர்ல யாருமே இல்ல, ஆள் நடமாட்டமே இல்லல்லடா.
ஓ, உனக்கு இந்த பேய் மேல நம்பிக்கை இருக்கா ராதா?
ஏன் கேக்குற?
நீ கேட்கறவா?
இருக்கு, நம்பிக்கையில இருக்கு. ஏன்
இல்லை கேட்டவா, ஒன்றும் இல்லைப்பா.
ஏன் திடீர்னு இப்ப கேக்குற நீ? அதான் ரொம்பவே இருக்கு.
ஏ நில்லு,
என்னாச்சு? ஏன் நின்னுட்ட போ?
யாராவது கூப்பிட்ற மாதிரி கேட்குது உனக்கு சவுண்டு?
இல்லையே, என்ன யாரும் கூப்பிடலையே.
இல்லை ஏதோ ஒரு குரல் கேட்குதுப்பா எனக்கு, என் பேரை சொல்லி கூப்பிடுது.
இங்க யாரா இருக்கா? ஆள் நடமாட்டமே இல்லை இந்த இடத்துல. யாரா உன் பேர் சொல்லி கூப்பிட போறா?
இல்லை ராதா, எனக்கு நல்லா கேட்குது.
என்ன தவிர யார் உன்னை கூப்பிடுவா அந்த இடத்துல?
ரவி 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 அப்படின்னு கூப்பிடுதுப்பா.
ஏய் சும்மா விளையாடாத வா. என்ன மரடா இது?
தெரியல ராதா,
என்ன பண்ற இப்ப நீ நின்னுகிட்டுங்க?
உனக்கு ஏதோ கேட்குதா சவுண்டு? யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கா?
இல்லையே, எதுவுமே கேக்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஏ ரவி, ஏ ஷூ,
டேய் டேய் கரும்பு சட்டை பசிக்குதுடா, ஏதாவது சாப்பிட போடுறா.
ஏய் என்னடா பண்ற நீ இங்க நின்னுகிட்டு? என்னாச்சு உனக்கு? ரவி இங்க பாரு ரவி, இந்த இடத்துல யாருமே இல்ல ரவி. இங்க இந்த ரவி விளையாடாத ரவி, எனக்கு பயமா இருக்கு ரவி. ரவி இங்க யாருமே இல்லடா. என்ன என்னாச்சு சொல்லு.
இங்க வா, இங்க இங்க வா, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
இல்ல ஏய் வெள்ள
இங்க வா, இங்க வா,
பாரு, எது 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 விளையாடணும்னு தெரியாத உனக்கு.
இங்க வா. என்ன யாருன்னு தெரியுதா?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
யாரு?
நான் நல்லா பாரு, என்ன யாருன்னு தெரியுதா?
ரவிராஜ்.
இல்ல நல்லா பாரு, ஊத்து. ராதா
ரவி எனக்கு பயமா இருக்கு ரவி.
நல்லா இருக்கியா ராதா? ராதா என்ன மறந்துட்டியா ராதா?
இப்ப எதுக்கு அழுவுற? ஏ எதுக்கு அழுவுற இப்ப நீ?
என்ன மறந்துட்டியா?
மறந்துட்டே நீ. ஏ என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்ன யாருன்னு தெரியல
யாரு நீ? ஏ ரவி தானே நீ? ஏன்டா விளையாடிட்டு இருக்க? இது வா
ராதா, என்ன மறந்துட்டியா ராதா? என் முகத்தை உனக்கு தெரியலையா யாருன்ட்டு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல? ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
ஏய் யாருடா சொல்றீ ரவி? இந்த இடத்துல விளையாடுற இடமா ரவி? எனக்கு பயமா இருக்குடா.
நான் தான் பாபு ராதா.
பாபுவா?
டென்த் வரைக்கும் கூட தானே படிச்சேன். நான் உன்னை லவ் பண்ணேன், நீ என்னால முடியாது, எனக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட்னு சொன்னேன். இந்த மரத்துல தான் ராதா தூக்கு மாட்டேன்னு செத்த நானு.
ரவி
இத்தனை நாள் கழிச்சு நான் உன்னை பாப்பன்னு நினைக்கவே இல்லை ராதா.
தூக்கு மாட்டுன்னு சத்தியா? ரவி விளையாட்டு ரவி, எனக்கு பயமா இருக்கு.
என்ன மச்சான், சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
எனக்கு பயமா இருக்கு ரவி, ப்ளீஸ் ரவி. ரவி விளையாடாத ரவி, ப்ளீஸ் ரவி.
ராதா ரவி ரவின்னு கூப்பிடாத, நீ சொல்லமா என்ன பாபு பாபுன்னு கூப்பிடு, அப்படி கூப்பிடு ராதா. ராதா நீ என் லவ் ஏத்துக்காதனால நான் ஒன்ன நினைச்சு நினைச்சு இதே மரத்துலதான் ராதா நான் தூக்கு போட்டுன்னு செத்தேன்.
தூக்கு போட்டுன்னு சத்தியா?
ஆமா ராதா.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
எனக்கு பயமா இருக்கு ரவி, வேணாம் ரவி, தயவு செஞ்சு வா ரவி. என்ன விளையாடிட்டு இருக்க நீ ரவி?
ராதா ராதா என்னை விட்டு இனிமேல் தான் போயிடாத ராதா. ராதா என்னை விட்டு போயிடாத ராதா, நீ என் கூடவே வந்துரு ராதா, மேல வா ராதா, என் கூட இரு ராதா.
நான் நான் வரணுமா மேல? ரவி ரவி விளையாடாத ரவின்னு சொல்லிட்டேன் ரவி.
ராதா என் கூட வா ராதா. இதே இடத்துல நான் சாகிறப்ப துடிச்சு துடிச்சு செத்த ராதா, துடிச்சு துடிச்சு செத்த ராதா.
நான் எங்கடா உன்னை லவ் யாரையும் லவ் பண்ணலடா, லவ் பண்ண
நீ பண்ண ராதா, நான் உன்னை பண்ண, நான் கொண்டாந்து உன்னை லெட்டர் கொடுக்குறப்ப நீ அதை கிழிச்சு போட்டு நான் அரைஞ்சல்ல, ஞாபகம் இருக்கா?
ரவி. ரவி ரவி நீ தயவு செஞ்சு எழுந்துரு ரவி.
ராதா ராதா நீ என் கூட வந்துரு ராதா. நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இந்த மரத்துல மேல உட்காந்து நல்லா ஊஞ்சல்லாம் இல்ல ராதா. நீ வா ராதா, என் கூட வந்துரு ராதா, பிளீஸ் ராதா. ராதா உன்னை நான் விட மாட்டேன். இப்படி என் கண்ணை சிக்கிட்டு எல்லாம் வரியா ராதா?
ரவி
வா, உனக்கு நிறைய ரத்தத்தெல்லாம் கொடுக்குற, நீ குடிக்கலாம் நிறைய ரத்தம். வா ராதா. ராதா.
ரவி திட்டுறாங்க பழி வாங்காத
வா ராதா.
ரவி. இந்த மாதிரிலாம் சிரிக்க ரவி, எனக்கு பயமா இருக்குடா.
யாருன்னா இதெல்லாம் நினைக்க போறாங்கடா. எந்த இடத்துல விளையாடணும் தெரியாது உனக்கு. அப்படி வர சத்தியமா பயமா இருக்குடா, பயமா இருக்குடா எனக்கு.
இங்க வா, நான் உன்னை ஏதோ பண்ணுவேனா? நான் உன்னை போய் ஏதோ பண்ணுவேனா? நீ என் உயிர் ராதா, ராதா நீ என் உசுறு ராதா.
ஐயோ வேணாம் எனக்கு ரவி.
ராதா நான் உன்னை எவ்வளவு தெரியுமா லவ் பண்ண, ஆனா நீ என்னைய சீ போடா நாயன்னு சொல்றப்ப நான் செத்து செத்து போயிட்டேன் ராதா.
இது எப்படா நடந்தது இதெல்லாம்? எனக்கு ஞாபகமே இல்லடா இதெல்லாம். இங்க பாரு, நான் உன்னை ஏதோ திட்டு ரவி அப்படி பார்க்காத, எனக்கு பயமா இருக்கு. சத்தியமா சொல்றேன், கல்ல எடுத்து அடிச்சிருவேன் நானு, கல்ல எடுத்து அடிச்சிருவேன் நானு. என்ன பத்தி தெரியாது உனக்கு. நான் கல்ல எடுத்து வண்டியை உடச்சிருவேன் நானு. இந்த மாதிரி கூட்டம் என்ன பழி வாங்குற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாமா? ஏ இப்படி எல்லாம் வராதுடா, வேணாடா. ரவி என்ன பண்றேன்னு தெரியல உனக்கு. நீ என்ன பண்றேன்னு தெரியுதா? எனக்கு பயமா இருக்குடா ரவி. தயவு செஞ்சு வாடா, வந்து தொலைடா.
நீ வா வா, உன்னால் தானே நான் செத்தேன் தூக்கு மாட்டிக்கிட்டு.
நான் வரமாட்டேன். என்னால செத்தியா?
ஆமா, என் சாவுக்கு காரணம் நீ தானே.
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு.
இது என்ன புதுசா?
நீ என் கூட வந்துரு, நம்ம இந்த மரத்திலேயே வாழலாம்.
என்னது கூட வரணுமா?
ஆமா, இருபது வருஷமா இந்த மரத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நானு. வா வா வா, சொன்னா கேளு, வா.
இந்த வேணாம் ரவி. இந்த
நீயும் நம்ம ரெண்டு பேரும் இந்த மரத்துல செத்து செத்து விளையாடலாமா?
எங்க வந்து விளையாடணும் ரவி?
வாராதா?
ரவி ரவி என்ன விளையாடணும்னு தெரியல ரவி. ஏன் பயமா இருக்குடா, சொன்னா கேளுடா. என்ன ஆயிடுச்சு? ரவி ஏன் இந்த மாதிரி பண்ணி? என் உயிர் எடுக்க தெரியும் இருக்க.
ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்தேன்டி. ஆனா ராதா ஏதோ ஒண்ணு கூப்பிட்டுச்சு ராதா என்ன சத்தியமா. ரவி, டேய் ரவி, ராதாவை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுற அப்படின்னு சொல்லிச்சு.
வேணா, உன்னை கொலை பண்றோம்.
சத்தியமா இந்த மரத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு ராதா. இந்த இடத்துல ஒரு அமானுஷம் தெரியல உனக்கு?
எனக்கு உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு எனக்கு.
சத்தியமா சொல்லு,
எனக்கு
இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷம் இருக்கு ராதா. நான் இல்லாமலாம் பொய் சொல்லல. பாரு பார், கூஸ் பம்ப கை பார், மயிர்ல நட்டுக்குச்சு.
தயவு செஞ்சு நீ வா போ. நீ பாருங்க ஒரு
உண்மைதான் ராதா. இல்ல ராதா, இல்ல இல்ல, ஏதோ சம்திங் இருக்கு. உன்னை சம்பந்தப்பட்டால் தான் ஏதோ இந்த இடத்துல இருக்கு ஒரு அமானுஷ்யம், ஏதோ ஒரு ஆவி இருக்கு இந்த இடத்துல. பாரு, மாடெல்லாம் மிரண்டு ஓடுது பாரு. ராதா உண்மையை சொல்லு ராதா, உன்னால யாராவது சூசைட் பண்ணி செத்தாங்களா சொல்லு?
ஏய்
உன்னை யாராவது லவ் பண்ணாங்களா உயிருக்கு உயிரா?
எல்லாம் லவ் பண்ணாங்க, அதுன்னு செத்தாலாம் இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. நான்
உன்னை லவ் பண்ணாம இருந்ததான் பரவாயில்ல, உழைச்சிருப்பான். உன்னை பண்ணால தான் செத்து போயிருப்பான் அவன். இந்த முகலாட்டை போயிட்டு லவ் பண்றமேன்ட்டு.
சரி விடு, இதெல்லாம் வந்து வீட்டுல வந்து பேசிக்கோ. நீ வா, நீ தயவு செஞ்சு கிளம்பு போ.
சரி வா, பயந்துட்டியா ராதா?
ஆ பயந்துட்டியா? உயிர் எடுக்கிறதுக்குனே இருக்க பைத்தியக்காரா.
இரு, அவரு தூக்க மாட்டேங்க சார். தண்ணி தாக எடுத்துச்சா, அவங்க தண்ணி கேட்கிறாரு, கூடு கொடுத்துட்டு வரேன். மேல உட்காந்துருக்காரு தெரியல.
பேயெல்லாம் எப்படிடா தண்ணி கேட்கும்?
அடிச்சு மண்டி அடிச்சு. ஐயோ, உயிர் உயிர் எடுக்குது.
அப்பாடி அப்பா. சரி வா வா வா,
எல்லாத்துலயும் அப்படியே ஈர குறைய அடங்கிடுச்சு.
வந்துருவா.